ஹலோ.
ஹலோ அக்கா, பக்ரி பேசுகிறேங்க்கா.
என்னடா பக்கரி?
என்ன எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கிற, நீ எப்படிக்கிற?
ஆ ஆ, ஆ, என்ன கிராக்கி மாட்டுதா?
அடே என்னடா ஒரு இடத்துல கிராக்கி இல்ல, அங்கங்க கேமரா வச்சுக்கிறானுங்கடா.
ஓ, அது விஷயமா தான் ஃபோன் பண்ணேன்.
ஆ
பக்கத்து ஏரியா இருக்குதுல்ல, முனியாண்டி தெரு, அங்கே ஒரு ஒரு இதுவாக கண்டுக்கினேன்.
சரி. ஆமா. ஆ
ஆ, ஆள் வேணுமா? ஒரு வீட்டு வாசலில் போஸ்டருக்கு போட்டிருக்குது, என்னான்னு பாரு.
சரி. ஏ நீ அன்னைக்கு இப்படிதான் சொன்ன, கன்சாமி தெருவாட்ட போனா அங்க எல்லாம் படா பெஜாரா போச்சு தெரியுமா உனக்கு? அங்க எவ்வளவு ஆளுக்குறாங்க, நீ அங்க போய் சொல்லி விடுற.
ஐயா, நீ அங்கே அப்படியே சும்மா நீ அப்படியே போயிட்டு இருப்பா, அது சிக்கமான ஏரியாக்கா அது.
சரி.
நீ இது போ, நல்லா இருக்கும், போய் பாரு.
ஆ
போய் முடி, தம்பியை கவனிச்சிக்கோ. முச்சினா என்ன பண்ணினா தம்பி கொஞ்சம் எதனா பார்த்து கவனி.
ஆ சரி, அடே அதெல்லாம் கவனிச்சிடலாம், நீ நல்லா இருமான்னு சொல்லு.
போன இதுலயே நீ விட்ட. போ போ சொன்னல, சரி போய் பாரு.
ஆ சரி, நான் போய் பாத்துட்டு என்ன ஏதுன்னு உனக்கு தகவல் சொல்றேன்.
ஆ சரி சரிக்கா.
சரி.
ஆ.
ஆ
அக்கா, நேற்று வேலை கேட்டிருந்தேனே, சொல்கிறேன் நீங்கள்.
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வியா?
ம் செய்கிறேங்க்கா.
பாதியில ஜகா வாங்கிடலாம் போயிடக்கூடாது.
இல்லை, போக மாட்டேன்க்கா.
அப்புறம் இந்த வேலை பிடிக்கல அந்த வேலை பிடிக்கலலாம் சொல்லக்கூடாது.
ம்.
எந்த வேலை கொடுத்தாலும் செய்யணும், என்னண்டா கரெக்டா இருக்கணும், புரியுதா?
ம். ம். ம்.
ஆஹ் நாலுல இருந்து வா. இரு இரு, இன்னைக்கு நாலு நாள் எல்லாம் பேசினுக்கிறாங்க, இதுல இருந்தே வந்துரு வேலைக்கு. நான் சொல்றதெல்லாம் கரெக்டா செய்யணும், சரியா?
ம் சரிங்கக்கா. ம்.
நான் வேலை என்னன்னு சொல்லி கொடுப்பேன், நீ அங்க போய் கஷ்டப்பட தேவையில்ல.
ம்.
ரெண்டு மாசம் தேவையானதெல்லாம் உன் கையில இருக்கும். அப்புறம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் லீவ் விட்டு மறுபடியும் நம்ம வேலையை ஆரம்பிக்கணும்.
சரிங்கக்கா.
நீ என்ன கூட வா, எல்லாமே நான் உனக்கு சூப்பரா கத்து கொடுக்குறேன். என்ன வா.
ம் சரிக்கா.
என்ன இவன் இந்த தெருவுலதான் எங்கேயோ வேலைக்கு போர்டு போட்டுக்குதுன்னு சொன்னா இதுதான் முனியாண்டி தெரு. எந்த தெரு?
அக்கா அக்கா இதோ போட்டிருக்கா போர்டு.
என்ன போட்டுக்குது?
பெண்கள் வேலைக்கு தேவைன்னு போட்டிருக்கா.
போட்டுக்கிறாங்களா? அப்ப இந்த வீடு தான் அவன் சொன்ன வீடுன்னு நினைக்கிறேன்.
ம். என்ன வேலைக்கா?
என்ன வேலைன்னா நான் உனக்கு அப்புறமா சொல்றேன், புரியுதா?
ம்.
நான் சொல்றதை மட்டும் நீ செய்.
ம்.
நீ நேரா உள்ள போய்க்கின்னு என்ன யார் யார் இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை மணிக்கு வெளியே போறாங்க, எத்தனை மணிக்கு உள்ள வராங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு நீ எனக்கு தகவல் கொடுக்குற.
ம். ம். என்னக்கா உளவு பார்க்க சொல்றீங்களா?
உழவு பார்க்க சொல்றேனா?
இதெல்லாம் தப்பு இல்லையா?
அதான் நம்மளோட வேலையை. என்ன உழவு பாக்குறது?
இல்லை, எனக்கு பயமா இருக்கு.
அதெல்லாம் பயப்படாத, நான் அரிசியில உனக்கு பயம். அக்கா இருக்கிறேன், எல்லாத்தையும் அக்கா பாத்துக்கோ, புரியுதா?
சரிங்கக்கா.
உள்ள போயிட்டு என்ன நான் பொருள் இருக்குது, எவ்வளவு எவ்வளவு தேரும், என்ன ஏதுன்ட்டு தகவல் சொல்லு. அக்கா உள்ள வந்துடுறேன், புரியுதா?
ம்.
போ வேலை கேள் போ.
சரிக்கா.
யாரும்மா?
வேலைக்காக போர்டு போட்டிருந்தது, அதான் பார்க்க வந்தேங்க்கா.
அப்படியாம்மா, சரி உள்ள வா. வாமா உட்காரு.
உன் பேர் என்னம்மா?
என் பேர் மலர்க்கா.
எந்த ஊர்?
நான் தஞ்சாவூர்.
தஞ்சாவூருங்களா? ஃபேமிலி?
இல்லை, ஃபேமிலி யாரும் இல்லை, நான் ஒரு ஆள் தான்.
ஆ
அதான் வேலைக்கு ஆள் தேவைன்னு போர்டு போட்டிருந்தது, அதான் வந்தேன்.
ஆமாம்மா, வீட்டு வேலைம்மா. உனக்கு ஓகேவா?
அப்படி. ஆ, என்ன வேலைக்கா?
வீட்டு வேலைன்னா பா பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, வீட்டு வேலையெல்லாம் எல்லாமே முடிக்கணும்.
ம் ம் சரிங்கக்கா.
ஆ, உனக்கு ஓகே வந்தால் வாம்மா, சரியா?
ம் எத்தனை பேர்?
நாங்கள் நாலு பேர், பசங்க ரெண்டு பேர், நாங்கள் ரெண்டு பேர், நாலு பேர் வரோம்.
ஆ, பசங்க. ம்
சம்பளம் பதினஞ்சாயிரம்மா. உனக்கு ஓகேவா?
ம் இல்லை, சம்பளம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. எனக்கு வெளியே தங்கிக்க எங்கேயும் இடம் இல்லை, நான் புதுசு, அதனால நான் இங்கேயே தங்கி வேலை பார்த்துக்கிறேன்.
ஆ, இங்கே தங்குறியா? உங்ககிட்ட கேட்கணுங்க. சரி பரவாயில்ல, நான் நான் பேசிக்கிறேன். நீ இன்னிலேருந்தே ஜாயின் பண்ணிக்கிறியா?
ம் ஆ, இன்னிலேருந்து பண்ணுறேங்க்கா.
ஆ சரிம்மா.
ம் சரி.
சாந்தி சீக்கிரம் வாம்மா, மணி ஆகுது, ஒரே டிராஃபிக்காக இருக்குது.
நான் வந்துட்டேங்க, வந்துட்டேன். வந்து மலரே சாப்பாடு ரெடி
ஆ, இந்த வந்துட்டேங்க்கா, இந்தாங்க ரெடி.
கூட்டம் வாங்க போகலாம்.
போலாம் வா. மணி ஆயிடுச்சு, எவ்வளோ நேரம்? சீக்கிரம் கிளம்பு போலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க, சிலிண்டர் வந்துடும். எனக்கு காசு கொடுக்க மறந்துட்டேன், நான் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி சீக்கிரம் வா.
மலர, அம்மா சிலிண்டர் வ மறந்துட்டேன் நான் காசு கொடுக்க.
ஆ ஆ சொல்லுங்கக்கா. என்னக்கா? ஆ
நீ வந்து சிலிண்டர் வாங்கி வச்சிரு.
ம்
மளிகை சாமான லிஸ்ட்டு வந்து எழுதி வச்சுக்கிறோம் நாங்கள், சரியா? அதை எடுத்துகிட்டு போயிட்டு நீ வந்து வாங்கி வச்சுட்டு நான் போயிட்டு வந்து நான் பார்த்துக்கிறேன், சரியா?
ம் சரிக்கா. ஆ சரி. ஆ சரிக்கா.
யார் அது? நேத்து போன் பண்ண சொன்னா இன்னைக்கு போன் பண்ணது பத்தியா இது? ஹலோ
ஆ அக்கா.
சொல்லு மலரு.
ஆ அக்கா, நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணிட்டேன்.
சரி
ஆ, வீடெல்லாம் கொஞ்சம் ஓகே தான், எல்லாம் கிளம்பிட்டாங்க.
சரி. ஆ
அதான்.
சரி, யார் யார் இருக்கிறாங்க அந்த வீட்டுல? எத்தனை மணிக்கு போறாங்க, எத்தனை மணிக்கு வராங்க?
ஆ, எல்லாம் இப்போ தாங்க கிளம்புனாங்க. நாலு பேர், ரெண்டு பசங்க.
ஆ சரி.
ஆ, ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. யாரும் இல்லை இப்போ வீட்டில்.
ஆ
ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் மிடில் கிளாஸ் தான்.
சரி, இருந்துட்டு போட்டோம், நம்மளுக்கு என்ன?
ஆனால் கொஞ்சம் நல்ல டைப்பாக இருக்காங்க, அதனால தான்க்கா யோசிக்க வேண்டியதாக இருக்கு.
இந்த அது நல்ல டைப்பா? டே நல்ல டைப்லாம் பார்த்தா நம்ம தொழிலுக்கு ஆகுமா? நம்ம எப்படி போய்க்கிறது?
இல்லைக்கா, கொஞ்சம் நல்லவங்களா இருக்காங்க, அதனால தான்.
ஐயா ஆளா சொல்லாதண்ணா, ஆளா தொழிலுக்கு ஆகாது. நீ இந்த மாதிரி பண்ணா எப்படி நீ தொழில் கத்துப்ப?
இல்லை, பதினஞ்சாயிரம் ரூபாய் தம் சம்பளம் தராங்களாம், என்னை இங்கேயே தங்கிக்க சொல்லிட்டாங்க, அதனால யோசிக்க வேண்டியதா இருக்கு.
ஆஹ் அதுக்கு இந்த பார், நீ இங்க வேலை செஞ்சினா மாசம் உனக்கு பதினஞ்சாயிரம் தான் கிடைக்கும். நீ நல்லா தொழில் கத்துக்கினா மாசம் உனக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கிடைக்கும். அது வேணுமா இல்ல இது வேணுமா? நீயே சொல்லு.
சரிக்கா, அப்ப வீட்டுல யாரும் இல்ல.
சரி இரு, நான் உடனே அங்க கிளம்பி வந்துனுக்குறேன்.
ம் ஆ அக்கா அக்கா ஆ இப்ப வேணாம், ஏன்னா இப்ப சிலிண்டர்கார வரு வருவாங்களாம், அதனால நானே உங்களுக்கு கூப்பிடுறேன் ஒரு மணி நேரம் கழிச்சு.
ஆ ம் ம் சரி கூப்பிடு, நான் வரேன்.
ம் ஆ சரிங்கக்கா.
ஆ
மேடம்,
ம் ம்
சிலிண்டர் மேடம். ம்
இந்தாங்க.
ம் ஓகே, உள்ளே வச்சிருங்களா?
இல்லை இல்லை, நானே எடுத்துக்கிறேன்.
ம் ஓகே மேடம்.
ஹலோ.
ஆ அக்கா, சிலிண்டர் வந்துட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ
ஆ வரீங்களா?
ஆ தோதோ வந்துடுறேன் இரு, இந்த பக்கத்துல தாங்கிறேன், அந்த வந்து நேக்கிறேன்.
ஆ அக்கா கொஞ்சம் பயமா இருக்கு ஆனா.
டே கம்னு கடை, பயந்தா தொழில் பண்ண முடியுமா? நீ கம்னு, நான் வந்து பாத்துக்கிறேன்.
சரிக்கா.
ஆ இது வேற ஒரு தொழில் பண்ணும்போது பயந்து நிக்கிறேன், அத்தக்கிறேன் இத்தக்கிறேன், எப்படி தொழில் பண்றது இதுங்களெல்லாம் வச்சுன்னு ஒன்னும் தெரியல.
ஐயோ ரொம்ப பயமா வேற இருக்கே. அந்த அக்கா வேற நல்ல டைப்பா இருந்தாங்க. நம்ம பண்றது தப்பா கரெக்டானே தெரியல. வந்தப்ப வேலையெல்லாம் போட்டு கொடுத்தாங்க.
நான் மலர நான் உட்காந்து யோசனை பண்ணி இருக்கிற.
ஆ வாங்கக்கா. ஆ ஒன்றும் இல்லைக்கா.
இதான் நான் வீட்டு உள்ள நிறைய தான் பொருள் இருக்குது.
ம் ஆமாக்கா.
மிடில் கிளாஸ்ன்னா இவ்வளவு பொருள் வச்சுக்கிறாங்க வீட்டு உள்ள.
அக்கா ஆனால் தப்பு இல்லையா இதெல்லாம்?
கம்னு கடை, ஆளா என்ன தப்பு? ஆளா ஒரு தப்பும் இல்ல.
இல்லைக்கா
போய் சட்டு புட்டு எல்லாத்தையும் யாரை கட்டு போ.
ரொம்ப பயமா இருக்குக்கா, அதனால தான்.
ஆளா நான் பாத்துக்கிறேன், நான் என்னத்துக்கு இருக்கிறேன், உன் வேலையை பாரு,
சரிக்கா.
போய் யாரை கட்டு. நானே பக்கரி பையனுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன், வண்டி எடுத்துன்னு வாடான்னு சொல்லிட்டு வரேன்.
ம் சரி.
ஹலோ,
அக்கா சொல்லுக்கா.
டேய் பக்கரி, நீ நீ முன்னாடி தெரியல ஒரு மூணாம் நம்பர் வீடு சொன்னல, அந்த வீட்டுல கொஞ்சம் ஐட்டம் எல்லாம் தேரும் பொழுது ஆஹ் ஒரு வண்டி ஒண்ணு புடிச்சாந்துருடா.
ஆ ஆமா. ஆ ஓ என்னக்கா சொல்ற, முடிச்சிட்டியா கதையா?
ஏ நீ அக்காண்ட சொன்னா அக்கா முடிக்குப்பாவா இருக்குப்பானா?
ஏக்கா சோக்குக்கா, நீ செம்மக்கா, தட்டிட்டு பத்தியா?
லே வாடா டே, அது தட்டி தூக்கிடலாம்டா, வாடா கட கடன்னு
மஜா மஜா நீ. இதாக்கா கொஞ்ச நாள் அதான் புளியாங்க சொல்லிட்டு வண்டி எடுத்துன்னு வந்துடுறேன்.
சீக்கிரம் வா, கூட ரெண்டு பேரை இட்டுன்னு வந்துரு. அதை பாரு ஒரு மூட்டை ஃபுல்லா சாமாங்குது.
ஐயோ நீ எல்லாத்தையும் கட்டி வைதோ வந்துட்டேன் பாரு.
உஷார் பத்திரி ரைடு, சீக்கிரம் வா.
இதோ வந்துட்டாக்கா, மஜாக்கா மஜாக்கா வைக்கிறேங்க.
வந்து நேரு வந்து நேரு வந்து நேரு.
ஆ வைக்கிறேங்க வைக்கிறேங்க.
அக்கா பக்ரி அண்ணா ஃபோன் பண்றாரு.
ஆ பக்கத்துலயா என்னடா எங்கடா இருக்கிற?
ஓ தெருமுக்குக்கு வந்துட்டேன், வண்டி வந்துச்சு.
டேய் டேச்சி ஊட்டாண்டா வண்டி எடுத்துனு செம மஜாவா மாட்டிக்கிது.
ஐயா தாண்டிட்டா வா, தெருமுக்கே தாண்டிட்டேன், நீ வா வெளியே வா.
டேய் செம மஜாவா மாட்டிக்கிதுடா, வாடா
ஓ தெரியுங்கா நீ சம்பவம் செய்வேன்ட்டு.
வாடா வாடா வாடா.
வாக்கா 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 வந்துட்டேன் வாக்கா.
பாத்தியா நீ என்னவோ பயந்துக்கினே இருந்தியே, பாத்தியா? பயந்தா தொழில் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ரெண்டு மாசம் நான் மூணு மாசம் உக்காந்து சாப்பிடலாம். சரிதா? அக்காவோட தைரியத்தை பத்தி தெரிஞ்சுக்கினியா? வா, பக்கிரி வண்டி எடுத்துன்னு வருவான், மஜாதான்.
என்ன இது வீட்டெல்லாம் திறந்து இருக்கு? ஐயோ மலரே, மலர், மலர், மலர். ஐயோ வீட்டுல எல்லாம் பொருளை காணோம். ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ மலரும் காணோம். மலர், மலர், மலர். ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஃபோன் பண்ணி சொல்லிடலாம். ஐயோ
என்னமாச்சு? எல்லாம் போட்டு பார்த்தாச்சு, பார்த்து இப்போ தான் வந்துக்கிறேன். ஏதோ போன் ஏதோ வந்துக்குது.
அண்ணியா?
ஆமாம் ஆமாப்பா.
ம்.
ஹலோ, ஆ சொல்லுமா.
ஹலோ ஏங்க, வேலைந்து வந்து பார்த்தா கதவெல்லாம் திறந்து இருக்குது.
ஆ
வீடு வீட்டுல வந்து பார்த்தா மலரே இல்ல. வீட்டுல ஒரு பொருள் இல்ல.
ஐயோ
என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல எனக்கு. மலர் போன எங்க போயிடுச்சுன்னு தெரியல. வீட திறந்து கிடக்குது, வீடுல எதுவுமே இல்ல. ரொம்ப படபடபடன்னு இருக்குது எனக்கு. சீக்கிரம் வரீங்களா?
என்ன சொல்ற நீ? உண்மையா சொல்ற?
ஆமாங்க, வந்து பாருங்க. எனக்கு ரொம்ப என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஐயோ பீரோல பாத்தியா?
எனக்கு எதுவுமே இல்ல வீட்டுல.
பீரோல திறந்து பாத்தீங்களா?
ஐயோ வீடே திறந்து இருக்குதுங்க.
ஐயோ என்ன சொல்ற நீ?
வாங்க கொஞ்சம் சீக்கிரம்.
முதல்ல அதுல தானே இந்த பீரோல.
வீட்டுல எதுவுமே இல்ல, நகை இல்ல, துணி இல்ல, எல்லாத்தையும் எது எப்படி போயிடுச்சுன்னு தெரியல.
ஐயோ அப்படியா?
வீடே காலியா இருக்குது.
ஐயோ சரி சரி வரேன் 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 வரேன்.
ஓ, என்னண்ணா ஆச்சு இவ்வளவு பதட்டமா பேசுற?
என்னப்பா பதட்டம்? வீட்டுல ஒரு பொருள் இல்லை, எல்லா பொருளும் போச்சு, திருட்டு போயிடுச்சா என்னன்னு தெரியல, யாரு என்னன்னு தெரியல.
ஏன்
கரெக்டா மலர் ஒரு பொண்ணு வேலை செஞ்சு அந்த பொண்ணு என்னாச்சுன்னு தெரியல, ஆளுங்க காணாதையும்.
ஓ, ஏன் ஆள் தெரியாதவங்க சேர்த்து இருக்க?
ஐயோ நீ ஒண்ணும் பண்ணாத, எனக்கு ஒண்ணும் பண்ண முடியல, நான் போய் பார்த்தேன்.
வா வா, வீட்டாண்ட போலாம் வா, நானும் வரேன், வா வா.
என்னப்பா
நான் என்ன பண்ண போறது தெரியலையே. ஐயோ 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 ஒரு வீடாகுதே. ஐயோ பாவி மலரே இப்படி பண்ணிட்டேடி. ஐயோ மோசம் போயிட்டுங்க, மோசம் போயிட்டுங்க.
என்னாச்சு? ஐயோ என்ன என்ன தப்பு, பெரிய தப்பு பண்ணிட்டு நீ எதுவுமே இல்லை வீட்டுல.
நான் வேற ஆயிடுச்சு. அவ்வளவு நம்புறேங்க.
ஐயோ ஒரு பொருள் கூட இல்லையே, எப்படி அவளை பாக்குற?
எதுவுமே இல்லைங்க வீட்டுல, எதுவுமே இல்லைங்க. நான் என்ன சொல்றது?
ஆ அண்ணா இருண்ணா இருண்ணா அண்ணா, டென்ஷன் ஆகாத அண்ணி அண்ணி, ஒரு நிமிஷம் அழுவாதீங்க. எதுனா போட்டோ இருக்கா? உங்க போட்டோ எதுனா ப்ரூஃப் எதுனா வாங்குனீங்களா?
இல்லப்பா, எதுவுமே வாங்கலப்பா,
என்ன நீ படிச்சிருக்கீங்க, வேலைக்கெல்லாம் போறீங்க, ஆ யாரு என்னன்னு தெரியாம
எதுவுமே வாங்கலப்பா. நானு அந்த பொண்ணு தஞ்சாவூர்னு சொன்னா அது பாக்கிறதுக்கு நல்ல பொண்ணாகுது, யாருமே இல்லைன்னு சொன்னதுனால தான்ப்பா நான் வேலைக்கு வச்சேன்.
என்னங்க நீ பண்றீங்க? நேத்து தான் வந்து சேர்ந்துருக்காங்கன்றீங்க, உடனே வீட்டை நம்பி விட்டு போயிருக்கீங்க பாத்தீங்களா? போட்டோ கிட்ட எதுவுமே இல்ல, மொபைல்ல கூட
எதுவுமே இல்லப்பா.
ஒரு ஆதார் கார்டு எவ்வளவு இருக்கு ப்ரூஃப், எதுனா ஒண்ணு வாங்கி வைக்கணும்.
அது எவ்வளவு போன் பண்ணாலும் போன் எடுக்க மாட்டேன்றா அவ.
அடிச்சு போட்டு ஃபர்ஸ்ட் நைட்டு போல போய்
சரி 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 அண்ணா அண்ணா விடுங்க விடுங்கண்ணா விடுங்கண்ணா விடுங்கண்ணா. இப்பெல்லாம் இப்படிதான் இருக்காங்க. நீ ஊர்ல ஃபுல்லா இந்த மாதிரி தான் நடக்குது விஷயம். ஆ யாரு என்னன்னு தெரியாம வீட்டுக்குள்ள விட்டு எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல இதுக்கு மேல. என்னங்க நீ ஒரு ப்ரூஃப் வாங்கலன்றீங்க, எதுவும் வாங்கலன்றீங்க. இப்ப போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட எப்படி நீ குடிக்க முடியும்? ஆ, எல்லாம் படிச்சவங்களா இருக்கீங்க, எல்லாம் இப்படிதான் நீ இருக்கீங்க. ஆ, நான் தான் சொல்றது, எல்லாம் படிச்சிருக்கீங்க, நல்லா தான் பண்றீங்க. ஆனா யாரு என்னன்னு கேக்குறது இல்ல, ஒரு ப்ரூஃப் வாங்குறது இல்ல, அவங்களோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுது இல்ல. உடனே வீட்டுல சேர்த்துக்கிறீங்க எல்லாரும். சேர்த்தா இந்த மாதிரி தான் நடக்கும். இந்த மாதிரி தான் நிறைய பேர் தப்பு பண்றீங்க. வீட்டுல ஒருத்தர் வேலைக்குன்னு சேர்க்கிறது, அவங்க கிட்ட ஒரு ப்ரூஃப் வாங்குறது இல்ல. அட்லீஸ்ட் எதுனா ஒரு மினிமம் ப்ரூஃப் ஆச்சும் நம்ம கிட்ட இருக்கணும். அவங்களோட போட்டோஸ் இல்ல ஆதார் கார்டு, அட்லீஸ்ட் எதுனா அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஆச்சும் அதாச்சும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்ப தெரிஞ்சாதான் நம்ம வீட்டுல அவங்க எதுனா அஃபென்ஸ் பண்ணா நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். இன்கேஸ் இதுல எதுவுமே இல்லைன்னா நம்ம என்னன்னு போய் இல்ல ஸ்டேஷன்ல போய் நம்ம என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கறது? இப்படி ப்ரூஃப்லாம் எதுவுமே வாங்காம விட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் யாரும் தெரியாம வீட்டுல விட்டுட்டு இவங்கள மாதிரி கஷ்டப்பட்டு இப்படிதான் நிக்கணும்.